இன்றைய நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள் இயேசு பின்பு அவர்கள் இயேசுவை நோக்கி யோவானுடைய சீடர்கள் அடிக்கடி நோன்பிருந்து மன்றாடி வருகிறார்கள் பரிசெயர்களின் சீடரும் அவ்வாறே செய்கின்றனர் உம்முடைய சீடரோ உண்பதும் குடிப்பதுமாக இருக்கின்றனரே என்றார்கள் இயேசு அவர்களை நோக்கி மணமகன் மன விருந்தினர்களோடு இருக்கும் வரை அவர்களை நோன்பிருக்க செய்யலாமா ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும் அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார் அவர் அவர்களுக்கு ஒரு ஓமையையும் கூறினார் எவரும் புதிய ஆடையிலிருந்து ஒரு துண்டை கிழித்து அதை பழைய ஆடையோடு ஒட்டு போடுவது இல்லை அவ்வாறு ஒட்டு போட்டால் புதிய ஆடையும் கிளியும் புதிய துண்டும் பழையதோடு பொருந்தாது அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை ஊற்றி வைத்தால் புதிய மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும் மதுவும் சிந்திப்போகும் தோற்பைகளும் பாலாகும் புதிய மதுவை புதிய தோற்பைகளில்தான் ஊற்றி வைக்க வேண்டும் பழைய திராட்சை மதுவை குடித்தவர் எவரும் புதியதை விரும்ப மாட்டார் ஏனெனில் பழையதே நல்லது என்பது அவர் கருத்து இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே புகழ்